இது உங்கள் black sea. கைய கட்டியாச்சு, வசூல் வேட்டைய ஆரம்பிச்சாச்சு. பின்ன இருக்காதா? பிள்ளைங்க வளர்றாங்க, ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாயிட்டே இருக்கு. அதனாலதான் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம். ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கோணார்களே வாருங்கள் அப்படின்னு அழைப்பு கொடுத்தாச்சு. பனைமரம் ஏறுறதுக்கு நாடார்களே வாருங்கள் அப்படின்னு அழைப்பு கொடுத்தாச்சு. அடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியல் பிரிவுல இருந்து நீக்கணும் அப்படின்னு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்த போறோம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி. அதனால நீங்க எங்களுக்கு பணத்தை அனுப்பிடுங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில இருந்து அந்த மக்களோட எழுச்சிக்காக உருவான ஒரு கட்சி தான் புதிய தமிழகம் கட்சி. அதோட தலைவர் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். யாரு? டாக்டர். என்ன எப்படி டாக்டர் ஆனாரு? படிச்சு ரிசர்வேஷனை பயன்படுத்தி அதற்கப்புறம் நீட் என்கிற அந்த எக்ஸாம எழுதாம டாக்டர் ஆன ஒரு டாக்டர். ஆனா இந்த நீட்டை கொண்டு வர்றதுக்கு காரணமா இருந்த ரிசர்வேஷனை எப்பெல்லாம் உடைக்கணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற அந்த bjp அவர்களுடன் துணை போய் கொண்டிருக்கிற அந்த அதிமுகவுடன் தொடர்ந்து கூட்டணி. அதுவும் என்ன மாதிரியான அதிமுக அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர்களுடைய குல மக்கள் சமூக மக்களுக்கு அநீதி விளைவித்த அந்த அதிமுகவுடன் கூட்டணி. ஆனா இந்த டாக்டர் இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நீட் என்பது ஏழை எளிய மக்களுக்கான விரோத போக்கு அப்படின்னு சொல்லி என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரா? போராட்டம் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கேயும் பேசியிருக்க மாட்டார், எந்த ஆர்ப்பாட்டமும் செஞ்சிருக்க மாட்டார். அவ்வளவு சுயநலமான டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் bjp சோசியல் இன்ஜினியரிங், இந்த வார்த்தை உங்களுக்கு நல்லா தெரியும், இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கனால உங்களுக்கு ஏன் பேசுறேன்னு புரியும். bjp சோசியல் இன்ஜினியரிங் மூலமா சின்ன சின்ன கட்சிகளை மாநிலத்திலிருந்து ஒண்ணும் இல்லாம உடைக்கிறது அவங்களோட வேலை. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த மாநிலத்துல இருக்கிற பெரிய கட்சிகளை அவங்க உடைப்பாங்க. அந்த வாக்குலதான் சின்ன சின்ன கட்சிகளான பாமக, புதிய தமிழகம் இந்த மாதிரியான கட்சிகள் ஈல்டாகி அங்க உடைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பெரிய மாநில கட்சியான அதிமுகவும் உடைஞ்சிட்டு இருக்கு. இதுக்குள்ள ஈல்டாகி போய் கடந்து சுயநலத்துக்காக bjp கூட சொம்பு தூக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியாக மாறிட்டு இருக்கு புதிய தமிழகம் கட்சி. ஆனா ஒரு காலத்துல அந்த மக்களின் எழுச்சியால் உருவான ஒரு கட்சி அது. சரி, அந்த மக்களுக்காக ஆக்சுவலா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடுமா கிருஷ்ணசாமி அப்படின்னு கேக்குற மாதிரி எங்களை பள்ளர்கள் அப்படின்னு நீங்க அழைக்க கூடாது, தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்னு தான் நீங்க சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதை கூட அதோட சைக்காலஜிக்கலா அதை புரிஞ்சுக்க முடியுது, ஓரளவு நம்மளால ஏத்துக்க முடியுது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அவர் கேட்டது என்ன அப்படின்னா, எங்களை தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவுல இருந்து நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான காரணங்கள் அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க பொருளாதாரத்துல வந்து எக்கனாமிக்கலி வந்து நாங்க ஸ்ட்ராங்கா தான் வளர்ந்துட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நாங்க வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதற்கு சற்றும் குறைவில்லாமல் சீமானுமே அவருக்கு சப்போர்ட் பண்ற விதமாக கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக பள்ளர்கள் பாண்டியர்கள், அதனால வந்து அவர்கள் வந்து ஆண்ட பரம்பரை, அவர்களை வந்து பட்டியலின பிரிவுல இருந்து நீக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. எங்களை பட்டியலினத்துல இருந்து தூக்குங்க தூக்குங்க நாங்க பொருளாதாரத்துல வளர்ந்துட்டு இருக்கோம், அது மட்டும் இல்ல நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க பாண்டியர்களின் வம்சம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா எங்க மக்கள் வந்து படிக்கவே இல்லைங்க, முதல் தர பட்டதாரியா இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்கிற நல்ல விஷயம் தான் படிங்கன்னு சொல்றாரு. படிங்க, ஆனா காதல் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. காதலுக்கும் படிப்புக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன சம்மந்தம் இருக்கு ஐயா? அதுக்கு அது வாட்டுல தனியா போக போகுது, இது வாட்டுல தனியா போக போகுது. சரி, அதை விடுங்க. காதல் ஏங்க பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டா, எங்க பசங்க படிக்கணும், நாங்க வந்து முதல் தர பட்டதாரியா இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல நாங்க ரொம்ப வீக்கா இருக்கோம் அப்படின்னு பதிவு செய்யறாரு. அப்ப எதற்காக பட்டியலின பிரிவுல இருந்து நீங்க வந்து விலகிக்கிற, எங்களை விலக்கி விடுங்கன்னு சொல்றீங்கன்னு இது வரைக்கும் சரியான காரணத்தை அவர் சொல்லவே இல்லைங்கிறதா உண்மை. சுர்ஜித் வந்து கவினை வெட்டியிருக்காரு. வெட்டினதுக்கான காரணம் என்ன? கவின் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், எங்களுடைய அக்காவன் எப்படி காதலிக்கலாம், அதானே பிரச்சனை. கவின் யாரு? தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அப்போ இந்த காலத்திலேயே அந்த மக்களை இழிவாதான் பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் அந்த பையன் வந்து படிச்சு டிசிஎஸ்ல மாசம் ரெண்டு லட்சம் கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கிறாப்ல, படிச்சுதானே போயிருக்கிறாரு. படிப்பு உன்னை காப்பாத்தும், எதுனாலும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்குவாங்கடா, படிப்பை தான் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா அந்த படிச்ச பையனோட உசுரையே எடுத்துட்டாங்க இன்னைக்கு. எதுக்கு? அவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன், நான் வந்து எப்படி உனக்கு பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு தானே. இப்ப இப்பவே இந்த மாதிரி இழிவா அந்த சாதியை பாத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பாக்குறதுக்கு ஒரு சாதி இருக்கு அப்படின்னா இது என்ன நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதா? அப்ப இருந்திருக்கும், காலகாலமா இருந்த ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. அதனாலதான் இந்த சமூகம் அதிகமாக ஒடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்கள பட்டியலின பிரிவுல வந்து சேர்த்திருந்திருப்பாங்க. ஆனா நான் டாக்டர் ஆயிட்டேன், நான் பொருளாதாரத்துல உயர்ந்துட்டேன் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக என் சமூகமே உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பட்டியலின பிரிவுல இருந்து நீக்கிறதுனால அந்த சமூகத்துக்கு என்ன நன்மைனாவது நீங்க விளக்கம் கொடுக்கணும்ல. ஒருவேளை இந்த பட்டியலினத்திலிருந்து அந்த சமூகத்தை நீக்கிட்டா கவின் உயிரோட வந்துருவாரா? இல்ல நாளைக்கு இதே மாதிரி கவின்கள் சாகாம இருக்க போறாங்களா? இந்த மற்ற சமூகத்தினர் வந்து இந்த சமூகத்தினர் ஆகா அவங்க வந்து வேற இதுக்கு வந்துட்டாங்க கேட்டகரிக்கு, நம்ம இனிமே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வர போறாங்களா? இல்ல இல்ல. அப்ப அந்த சமூகத்தினுடைய நலனுக்காக அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, இவ்வளவு காலகாலமாக அவங்க ஒடுக்கப்பட்டிருக்காங்க, அப்ப அவங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அவங்களுடைய உரிமையான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கணுமே தவிர அவங்க கிட்ட இருக்கிற அவங்கள மண்டையை கழுவி நீ வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி எஸ்சி எஸ்டி மக்கள் பட்டியல இருந்து நீங்க பிரிச்சு எடுக்கணும்னு நினைக்கிறது உங்களோட அரசியல் சுயநலமாக தான் பார்க்கப்படுமே தவிர பொதுமக்களுக்கு நலனாகவோ இல்ல அந்த மக்களுக்கு நலனாகவோ பார்க்கப்பட முடியவே முடியாது. இப்படி கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ஒத்து ஊதிட்டு இருந்த அந்த குடிதேசிய கோமாளி என்ன பண்றான் அப்படின்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நான் வந்து இந்த பட்டியலின பிரிவுல இருந்து தேவேந்திர குல வேளாளர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்த போறேன், அதுக்கு காசு போடுங்கன்னு கையை கட்டி இருக்கிறான். என்ன மாதிரியான கோமாளி அப்படின்னா, அஜித்குமார் அவர்களுடைய மரணத்தை ஒட்டி நைட்டோட நைட்டா வந்து அந்த டீமே பஸ் புடிச்சு போய் அந்த ஊர்ல ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு எவ்வளோ முடியுமோ வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு திமுக கிளி கிளின்னு கிழிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வித் இன்டென்ஷனோட இதுதான் சாக்குடா, இவன் எவன்கிட்டயோ வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, நான் அன்னைக்கு வாங்கினால உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு நான் திருப்பி கொடுக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வருண் ஐபிஎஸ்ல இருந்து எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வந்தானுங்க. எப்படி நைட்டோட நைட்டா பஸ் ஏறி. இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு, வெறும் அறிக்கை மட்டும் சீமான் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. இதற்கான ஆர்ப்பாட்டம் போராட்டம் நீங்க போயிருந்திருக்கலாமே. ஏன்னா திருநெல்வேலி வந்து உங்களுக்கு பெருசா தூரம் இல்ல சார், நீங்க பணம் ஏறுறதுக்காக தூத்துக்குடி போனவங்க தானே, ஆர்ப்பாட்டம் பண்றதுக்காக திருநெல்வேலிக்கு போயிருக்கலாமே. இந்த திருநெல்வேலி ஒண்ணும் தூரமா இல்லையே, தூத்துக்குடிக்கு பக்கம் தானே. பணம் ஏறுறதுக்காக நீங்க வந்து அவ்வளோ தூரம் போனீங்கல்ல, இன்னைக்கு போயிருந்துக்கலாமே. ரெண்டு நாள் ஆச்சுங்க அந்த பையனோட மரணம் நடந்து, படுகொலை, ஆணவ படுகொலை. போகல நீங்க. ஓ ஆகஸ்ட் ரெண்டு இன்னும் ரெண்டு நாட்கள்ல வந்துரும், அப்ப பெரிய பொதுக்கூட்டம் நம்ம இதுக்காகவே ஆரம்பிச்சிருக்கோம், அதுல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த கண்டென்ட் வெயிட் பண்ணட்டும் அப்படின்னு வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க அப்படிதானே. சீமான பொறுத்த வரைக்கும் யார் இறந்தாலும் ஒரு கண்டென்ட் தான், எந்த விஷயம்னாலும் ஒரு கண்டென்ட் தான். அதை வச்சு மைலேஜ் தேத்தி bjp கிட்ட நானும் இருக்கிறேன் பாரு தமிழ்நாட்டுக்குள்ள பெரும் கட்சியா அப்படின்னு காமிச்சு கொட்டி வாங்குறதுக்காக தான். ஆனா கவினோட அப்பா கிருஷ்ணசாமி வருவாருன்னு சொல்லல, சீமான் வருவாருன்னு சொல்லல. கவின் அப்பா சொன்னது திருமா வருவார். திருமா என்பவர் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கான தலைவர், ஒடுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கான தலைவர். அவர் சாதி பார்த்து இந்த சாதி தான், இந்த சாதிக்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு இல்ல, எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமாக இன்க்ளூடிங் பெண்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர். அத கவினோட அப்பாக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் கவின் அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமா வருவார். இந்த ஆகஸ்ட் ரெண்டு அந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது கவின் இறப்புக்கு பின் அறிவிக்கப்பட்டது இல்ல, அதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட ஒண்ணுதான். ஆனா நம்ம என்ன அதுல பாக்கணும்னா, குறைஞ்சபட்சம் அந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சீமான் யார் பக்கம் நின்று பேசுகிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா சீமானோடைய ஆஹ் அதான் உறவின் முறையில அவர் எதிர்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாமா பையனுக்கும் உறவின் முறை இருக்கிறனால அவனும் இன்னைக்கு பாதிப்பு உண்டு பண்ணிய கவினுக்கு பாதிப்பு உண்டு பண்ணிய சமூகத்தை எதிர்த்து பேச போறாங்களா இல்ல என்னன்னு பேச போறாங்க, எதிர்த்து கூட பேச வேணாம், அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தோடைய பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த குடும்பத்தை நோக்கி கேள்விகள் போக போகுதா, இல்லாட்டினா பாலிஷ்டா ஒத்து ஊதிட்டு அமைதியா கத்தாம வரப்போறாரா சீமான் அப்படின்னு நம்ம உற்று கவனிக்கணும். அங்கதான் சீமானுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்ன, இவன் ஒரு குடிதேசிய கோமாளி அப்படிங்கறத நம்மளுக்கு உறுதி செய்ய முடியும். சீமான் இந்த பொதுக்கூட்டத்துல போய் ஒரு சாதி சமூகத்தை வந்து எதிர்த்து பேசணும், இல்லைன்னா சமூக பதட்டம் உண்டு பண்ணணும்னு இங்க யாரும் ஆசைப்படல. ஆனா பாதிக்கப்பட்ட அந்த கவினுக்காக அந்த சமூகத்துக்காக இவர் எவ்வளவு தூரம் நிக்கிறாரு, எவ்வளவு ஆக்ரோஷமா பேச போறாரு அப்படிங்கறத பாக்குறது எனக்கு ரொம்ப ஆவலாதான் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்சதான் seeman ஒரு குடிதேசிய கோமாளி, அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இன்னைக்கு அவர் எடுக்க போற ஸ்டாண்ட்ல இன்னுமே உறுதி செஞ்சுக்கலாம், இவர் குடிதேசிய கோமாளி தான், இவர் ஒரு சாதி வெறியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க அந்த பாதிப்பு உண்டு பண்ணிய ஒரு சமூகம் அப்படிங்கிறது சீமானுக்கு மிகவும் வேண்டப்பட்ட சமூகம், சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் வேண்டப்பட்ட சமூகம். அதனால இங்க வாய்ஸை குறைச்சு கத்த போறாங்களா இல்ல வாய்ஸை ஏத்தி கத்து கத்துன்னு கத்த போறாங்களாங்கிறத நான் பார்க்க விரும்புறேன். தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒண்ணு சாதி சமூகம் பார்த்து சப்போர்ட் பண்ணி வாய்ஸை ரைஸ் பண்ணலாமான்னு seeman பாப்பாரு. அப்படி இல்ல அப்படின்னா போலீஸ்காரங்க இதுல எதுலயாவது தலையிட்டு இருக்காங்களா, போலீஸ்காரங்களை தூக்கி போட்டு மிதிக்க முடியுமான்னு தான் சான்ஸ்ன்ட்டு, ஏன்னா நம்மள வந்து நிறைய தடவை மிதிச்சுட்டாங்க அப்படின்னு வன்மத்தை தீர்த்து தீர்த்துக்கிறதுக்காக வந்து பயன்படுத்திக்குவார். அதை விட மிக முக்கியமா இதுல எப்படியாவது மாட்டை கொண்டு வந்து மரத்துல கட்டிட முடியாதா அப்படிங்கிற மாதிரி திமுகவை கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னா அந்த விஷயத்துக்குலாம் சீமானோட வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த விஷயத்துக்கு எப்படி ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு நான் பார்க்க போறேன். என்னங்க பொதுக்கூட்டத்துல இந்த ஆணவ படுகொலையில திமுக எதிர்த்து seeman பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அது அதை வச்சு பேசிட்டு போயிருவாரு சமாளிச்சுட்டுன்னா கரெக்ட். கண்டிப்பா இந்த ஆணவ படுகொலை பேச்சை வந்து இந்த பொதுக்கூட்டத்துல அவர் எடுப்பாரு. எடுக்கும் போது என்ன பேச்சா இருக்கும் அப்படின்னா, திமுக ஆட்சியில வந்து ஆணவ படுகொலை அதிகரிச்சுட்டு வருது, சமூக நீதினு சொன்னீங்க, திராவிட மாடல்னு சொன்னீங்க, இதுதான் உங்களோட சமூக நீதியா, திராவிட மாடலா அப்படின்னு கேட்பாரு. அது கண்டிப்பா கேட்பாருன்னு எனக்கும் தெரியும். ஆனா அங்க கவினுக்காக என்ன பேச போறார், எவ்வளவு தூரம் கத்தி கத்தி பேச போறார், தன்னோட சப்போர்ட் எப்படி காமிக்க போறாருங்கிறதா நான் இங்க பார்க்க ஆசைப்படுற ஒரு விஷயமா இருக்கு. சரி, இந்த பொதுக்கூட்டம் நடத்துறீங்களே, இதுக்கு ஐயா கிருஷ்ணசாமியை நீங்க கூப்பிட்டீங்களான்னா இல்ல. ஏன் கூப்பிடல? அந்த சாதியினருக்காக அவங்களோட எழுச்சியிலிருந்து உருவான ஒரு கட்சி, நீங்க அந்த ஐயாவை கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அந்த கோரிக்கைக்காக வந்து அவரையும் பேசுறதுக்காக அழைப்பு கொடுத்தீங்களான்னா உங்களோட இன்விடேஷன்ஸ்ல எதுலயுமே கூப்பிட்ட மாதிரி தெரியல. சரி, நீங்க கூப்பிட போறீங்களா என்னன்னு தெரியல, பாத்துக்கலாம். பட் நீங்க கூப்பிடாம இவ்வளவு நாள் கூப்பிடாம இருக்கிறதுக்கான காரணத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. தொடர்ந்து seeman நேரடியாக சொல்லலைனாலும் சீமானுடைய தூண்டுதலின் பேரில் ஐடி விங்கா இருக்கட்டும், இல்லைன்னா மத்த அல்ற சில்றீங்களா இருக்கட்டும், திருமாவர்களை பார்த்தேன் அப்படிங்கன்னா அவர் வந்து பறையர் அல்ல, அவர் வந்து தெலுங்கர் அப்படின்னு அடையாளப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அதற்காகவே ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற பலூனை ஊதி ஊதி பெருசாக்கிட்டு இருக்கானுங்க. ஏன் அப்படின்னா நாளை பின்ன நீங்க யாரும் கேட்டக்கூடாதுல்ல, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு சொல்றீங்க seeman, அது அது ஓகே, நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னா உங்களோட கூற்றுப்படி, அதாவது நான் வந்து கலைஞரையோ மற்றவங்களையோ தமிழர் இல்ல நான் சொல்லல, சீமானுடைய கூற்றுப்படி திருமாவர்களே தமிழர் தானே அப்படின்னு நம்ம கேட்டுறக்கூடாதுல்ல, கிருஷ்ணசாமி அவர்களே தமிழர் தானே நம்ம யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல. அதனாலதான் பல வருடங்களாக தொடர்ந்து திருமாவர்களை எப்படி அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா திருமா ஒரு தெலுங்கர் அப்படின்னு அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. சரி, இதுதான் காலகாலமா செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா கிருஷ்ணசாமி அவர்களையும் தெலுங்கர் அப்படிங்கிற அடையாளப்படுத்துற வேலைகளை இப்ப தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க கேட்டக்கூடாதுல, எப்பா சாமி நீயே ஒரு மலையாளின்னு சொல்றாங்க, ஆனா நீ வந்து நானா தமிழன் நான் தான் தமிழன்னு சொல்லிட்டு தமிழருக்கு அத்தாரிட்டி, அதனாலதான் நான் namtamilar கட்சின்னு ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி சொல்ற, ஆனா ஆல்ரெடி எங்க கிட்ட தமிழர்கள் இருக்காங்களேப்பா அப்படின்னு, அதுவும் ஆதி திராவிட தமிழர்கள் இருக்காங்களேப்பா, அவங்க எல்லாம் ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதா, நீ தான் வரணுமா அப்படின்னு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக இவங்களை வச்சு தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறார் seeman. அப்போ இந்த பொதுக்கூட்டம் வரும்போது பாருங்க, அவர் நடத்தல, அவர் சும்மா கோரிக்கை வந்து பேருக்கு வச்சுட்டு இருந்தாரு உப்புக்கு சப்புக்கு, நான் தான் பொதுக்கூட்டம் நடத்திருக்கேன், நாளைக்கு நான் ஆர்ப்பாட்டம் கூட நடத்துவேன் அப்படின்னு நடத்துவாரு. அதன் மூலமா காசும் வரும், bjp கிட்ட வந்துட்டு நான் இருக்கேங்கிற இருக்கையும் தக்க வச்சுக்க முடியும். எவ்வளவு பெரிய பாலிடிக்ஸ் இதுல சுத்தி இருக்குன்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஆனா கவினோட அப்பா கிருஷ்ணசாமி வருவாருன்னு சொல்லல, சீமான் வருவாருன்னு சொல்லல. கவின் அப்பா சொன்னது திருமா வருவார். திருமா என்பவர் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கான தலைவர், ஒடுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கான தலைவர். அவர் சாதி பார்த்து இந்த சாதி தான், இந்த சாதிக்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு இல்ல, எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமாக இன்க்ளூடிங் பெண்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர். அத கவினோட அப்பாக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் கவின் அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமா வருவார்.